வணக்கம் tvk ஆர்மி. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யூகேல இருந்து அரசியல் விமர்சகர் திரு விபிஎஸ் சதீஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்தார் அப்படிங்கிற செய்தி, அதற்கு எனக்கு தெரியாது அப்படின்ட்டு கட்சியோட தலைமையாக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது கூட்டணி குறித்தான விவாதமா அல்லது தனிப்பட்ட காரணங்களாக சந்திச்சிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. இந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து தவெக தலைவர் விஜய் அவர்களை சந்தித்தது குறித்து உங்களுடைய முதல் கருத்தை சொல்லுங்க.
திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் விஜயை சந்தித்தார்னு நியூஸ் மீடியால மீடியால வந்து செய்திகள் வந்தது. அதை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வம் பெருந்தகை அவர்கள் தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. அவர் இல்லைன்னு சொல்லலை, அவருக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. இதற்கு tvk தரப்புல இருந்து எந்த மறுப்பும் தெரிவிக்கல. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் சைடு நெக்ஸ்ட் வருவோம். ஃபர்ஸ்ட் டிவிகேக்கு எப்படி இது ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா, டிவிகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய சைக்காலஜிக்கல் சைக்காலஜிக்கல் வின் சொல்லலாம், சரிங்களா? இப்போ பாலிடிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா every move has a result, சரிங்களா? பாலிடிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நகர்வுக்கும் ஒரு ரிசல்ட் வரும், சரிங்களா? அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் சைக்காலஜிக்கல் இம்பாக்ட் எப்படி ஏற்படுத்துதுன்னு பார்க்கணும், சரிங்களா? உதாரணத்துக்கு இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு வந்து அது வந்து ஒரு டிராபேக்காக பார்த்தாங்க எல்லாருமே. அந்த கேடஸ்லாம் ரொம்ப சோர்ந்து போயிருந்தாங்க. அவர் திரு விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒன் டூ வீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவரை தனிமைப்படுத்தினார். இப்போ இந்த சுச்சுவேஷன், இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரு நூறு நூறு வருட பழமையான கட்சி, பல பிரதமர்களை, அதாவது இந்திரா காந்தி மாதிரி மாபெரும் தலைவர்களை பிரதமராக கொண்ட கட்சி அது, சரிங்களா? அந்த கட்சியிலேருந்து ஒரு டெல்லியிலேருந்து ஒரு டெலிகேட் பிரவீன் சக்கரவர்த்தின்னு வந்து வராங்க. வந்து திரு விஜய் அவர்களை சந்தித்ததா மீடியால வந்து நியூஸ் வந்தது. இதை ஸ்பெகுலேஷன் சொல்ல முடியாது, ஏன்னா tvk தரப்புல மறுப்பு தெரிவிக்கல. அதே மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து டெல்லி தலைமை அனுமதி இல்லாமல் நடந்திருக்குமானா வாய்ப்பு மிகவும் குறைவு. ஏன்னா ஒரு ஒரு விஜய்ன்ற ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஃபிகரை ஒரு டெலிகேட் டெல்லியிலேருந்து வந்து பாக்குறாங்கன்னா அது அந்த நியூஸ் வெளியில கசியுதுன்னா டெஃபினெட்லி it அது வந்து டெல்லி தலைமையோட அப்ரூவலோட தான் நடந்திருக்கணும். உள்ள என்ன பேசுனாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஜஸ்ட் சோ மெனி ஸ்பெகுலேஷன்ஸ் போது அது யாருக்குமே தெரியாது. அன்லெஸ் அன்டில் சந்தித்த நபரோ இல்ல திரு விஜய் அவர்களோ விஜய் சார்ந்த நபர்களோ அதுக்கான கருத்து சொன்னாதான் அதை வந்து உறுதியா ஏற்றுக்க முடியும். அது வரைக்கும் உள்ள நடந்தது எல்லாமே ஒரு ஸ்பெகுலேஷன்ஸ் தான். இதை ஏன் நான் விஜய்க்கு வந்து ஒரு சைக்காலஜிக்கல் வின் சொல்றேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து புதுசாக வந்திருக்காரு. ஒரு ஒரு பழமையான கட்சி நிர்வாகி வந்து விஜயை சந்திச்சு இதை வந்து பப்ளிக்லேயோ நியூஸ்லேயோ இதை வந்து ஒரு விவாதமாக போகும்போது பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்குது. எப்படி மைலேஜ்னு நான் இதை பார்க்குறேன்னா, காடர்ஸுக்கும் எதிர்கட்சிக்கும் விவாதம் தான், சரிங்களா? இப்போ tvk காடர்ஸ் வந்து எப்படி இதை பார்ப்பாங்கன்னா, ஓகே நம்மளுக்கு காங்கிரஸ் வந்துடும், நம்ம கூட வந்துடும் அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க. எதிர்கட்சி இல்லைன்னா மாற்றுக் கட்சி எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒருவேளை தவெக போயிடுமோ, அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து உருவாக்கம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த கருத்து உருவாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பிக்கும் போது திரு செல்வம் பெருந்தகை அவர்கள் வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, இந்தியா கூட்டணி வலுவாக உள்ளது, டெல்லி அமைத்த ஐவர் குழு நாங்க சந்தித்து வந்தோம் சொன்னார், சரிங்களா? இதோட இது முடிஞ்சிருந்ததுன்னா okay there is a end அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அது ஆனா அதோட ஒரு ஃபாலோ அப்பா பாத்தீங்கன்னா பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பாத்தீங்கன்னா அஃபிஷியலா மீட் பண்ணியிருக்காரு, சரிங்களா? மீட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பிராண்ட் நியூவா புதுசா ஒரு பிராண்ட் வருது வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு பிராண்ட், ஒரு ஷூவோ இல்லைன்னா ஒரு துணியோ ஏதோ ஒரு காரோ ஒரு பிராண்ட் வருதுன்னா அதுக்கு அதுக்கு வந்து மக்கள் உடனே அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு டிமாண்ட் வரணும். அந்த டிமாண்ட் வந்த உடனே மக்கள் வந்து அந்த ப்ராடக்டை ஏற்றுப்பாங்க. அரசியல்லையும் வந்து இப்போ விஜய் வந்திருக்காருன்னா விஜய்க்கு எப்படி டிமாண்ட் கிரியேட் ஆகும்ட்டு நிறைய பேர் கேட்பாங்களா? இதெல்லாம் ஒரு நிகழ்வு. ஏன்னா காங்கிரஸ் வந்து பழம்பெரு கட்சி, அவங்க வந்து இந்தியா கூட்டணியில இம்பாக்டா இருக்கிறன்ட்டு மாநில தலைவர் ஒரு பக்கம் சொல்றாரு. ஆனால் டெல்லியிலேருந்து ராகுல் காந்தி கூட நெருக்கமாக இருக்கிற பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் விஜயை மீட் பண்றாரு. ஸ்பெகுலேஷன் நடக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டணியில ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுத்தி விட்டது. இது வந்து விஜய்க்கான டிமாண்ட் அதை வந்து கிரியேட் பண்ணிருச்சு. இப்போ மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிமாண்ட் இருக்க ப்ராடக்டை வந்து ரொம்ப விரும்புவாங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு பக்கம் விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இது மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை இல்ல சலசலப்பு, இது ஒரு பக்கம் ஒரு தாக்கமா இருந்தாலும் மக்கள் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஓகே காங்கிரஸ் வந்துரும் அப்படின்ற ஒரு தாக்கம். இந்த தாக்கம் தான் டிமாண்ட். இந்த டிமாண்ட் ஏற்படும் போது என்ன நடக்கும்னா டபுள் மைண்டடா சில ஓட்டர்ஸ் இருப்பாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஏன்னா விஜயோ டிவிகேவோ ஒரு கிரெடிபிள் பார்ட்டியா மக்கள் வந்து பார்க்கல. எல்லா மக்களும் சொல்லல, சில மக்கள், விஜய் தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள், விஜயை சப்போர்ட் பண்றவங்க அவங்க வேற. ஆனா சில நடுநிலை மக்கள் இருப்பாங்க. என்ன சொல்ற, சில பேர் டவுட்டா இருப்பாங்க, என்ன பண்ணலாம் இந்த எலெக்ஷன், விஜய்க்கு போடலாமா இல்லைன்னா வந்து டிஎம்கேவை போட்டுடலாமா, இல்ல அதாவது ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. அவங்களுக்கு மாற்றமும் வேணும், ஆனா வந்து இது வந்து ஒரு கிரெடிபிளான இடமா இருக்குமா அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க மனசெல்லாம் எப்ப மாறும்னு பாத்தீங்கன்னா ஒரு டிமாண்ட் கிரியேட் ஆகணும். டிமாண்டுன்றது எப்படி கிரியேட் ஆகும்னா, இது இது மட்டும் ஒரு விஷயம் கிடையாது. இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பார்த்து இந்த ஸ்பெகுலேஷன் கிரியேட் பண்ணுறது மட்டும் கிடையாது, தலைவர்கள் போய் ஜாயின் பண்றதும் ஒரு விதத்துல டிமாண்ட். ஸோ இது வந்து விஜய்க்கு வந்து வெரி பிக்கஸ்ட் பொலிட்டிக்கல் மைலேஜ். அவர் கட்சி ஆரம்பிச்ச அந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்குள்ள ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கு. அந்த நிகழ்வுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட்சியை சார்ந்து மட்டும் இருந்தது, அந்த கட்சிக்குள்ள நடக்கிறதா இருக்கும், அதை மட்டும் இருந்தது. பட் இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கட்சியுடன் பேச்சுவார்த்தை. டிஎம்கே காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் சிக்ஸ்ல இருந்து அவங்க நல்லா ஃபோர்ல இருந்து பாண்ட்ல இருக்காங்க. ஒரு நடுவில் ஒரே ஒரு எம்பி எலெக்ஷன்ல மட்டும் அவங்க ஃபோர்டீன்ல மட்டும் அவங்க பிரிஞ்சாங்க. ஆனா மற்ற எலெக்ஷன்ல எல்லாமே it's a winning alliance. அப்படி ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு ஒரு கூட்டணி கட்சி, கூட்டணி பேச்சுவார்த்தையோ அது இதான் ஸ்பெகுலேஷன், சரிங்களா? அந்த அந்த பேச்சுவார்த்தை நடந்தது வந்து பாத்தீங்கன்னா எதுவாக வேணா இருக்கலாம், கூட்டணியா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இந்த ஒரு நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா விஜயோட அடுத்த கட்ட அரசியல் நகர்விற்கு பெரிய பூஸ்ட் கிடைக்கும்.
இல்லை, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கூட்டணி பேசுறதுக்கு வந்து ஐந்து பேர் கொண்ட குழு வந்து நியமிச்சிருக்காங்க. அவங்க திமுகவில் போய் பேசியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில வந்து இந்த ஐந்து பேர் கொண்ட குழுவிலே இல்லாத ஒரு நபர் வந்து போய் பார்க்கறது இப்போ திமுகவில் டிமாண்ட் அதிகமாக ஏத்துறதுக்காக பண்றாங்களா அல்லது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக காங்கிரஸ் பண்றாங்களா? அது ஒரு பக்கம் வந்து ஆமான்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் வந்து இல்லைங்கிற மாதிரி சொல்லும் போது இது என்ன காரணத்தினால பண்ணியிருப்பாங்க? அவங்க வந்து கூட்டணி பேசுறதுக்கு தனியாக ஆட்கள் இருக்காங்கல்ல.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். அதே மாதிரி காங்கிரஸ்க்கும் டிஎம்கே ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க. இப்போ காங்கிரஸ் தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஏக்கம் இருக்குன்னா, நம்ம வந்து நம்மளுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு, காங்கிரஸ்க்கு ஒரு நிஜமா ஒரு ஓட் பேங்க் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. குறிப்பாக வந்து மைனாரிட்டிஸ் நம்மளோட ஓட் பேங்க் வந்து டிஎம்கே கூட போகும்போது நல்லா ஜெல் ஆகுது, ஜெல் ஆயிட்டு அது கன்சாலிடேட் ஆயிட்டு வின்னரா வருது, சரிங்களா? அது கெட்டிங் the wins. ஆனா நம்மளுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் கிடைச்சுதானா அவங்கள பொறுத்த வரைக்கும் இல்லை. ஸோ அவங்க வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவா விஜயை பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா விஜய்க்கு இருக்க செல்வாக்கு பிளஸ் விஜய் கொடுக்குற ஆஃபர், மெயினா விஜய் என்ன கொடுப்பாருன்னா நான் கூட்டணின்னு சொல்லிட்டார், ஆட்சியில் பங்குன்னு சொல்லிட்டார். ஸோ விஜய் தனியா ஆட்சி அமைச்சாலும் எங்க கூட வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து மினிஸ்டர்ஸ் அது மாதிரி அதிகாரம் தரணும் போது அரசியல்வாதிகள் இயற்கையாகவே அவர்களுக்கு வந்து ஆட்சியில் அதிகாரம் என்பது வந்து அவர்களுக்கு வந்து ஒரு தலையில வைக்கிற மகுடம் மாதிரி. எம்எல்ஏவா இருக்கிறதுக்கும் மினிஸ்டரா இருக்கிறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. பிளஸ் அதை அவங்க கட்சியை வளர்க்கலாம். காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து இங்க டிஎம்கே அலைன்ஸ்ல இன்டாக்டா இருக்காங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து நல்லா கம்ஃபர்ட்டா இருக்காங்க. எலெக்ஷன்ல நின்னா அவங்களுக்கு வந்து பணம் செலவு பண்ண எல்லா ஃபெசிலிட்டிஸும் அங்க இருக்கு. பட் இருந்தாலும் வந்து இதை வந்து ஒரு ட்ரம்ப் கார்டா தான் பார்ப்பாங்க. அதான் நான் சொல்றேன் பாத்தீங்களா, when you have demand, when you have the demand, you have the leverage to negotiate. அதாவது உங்களுக்கு வந்து டிமாண்ட் இருக்கு, அதனால உங்க கையில வந்து பேரம் பேசுறதுக்கான வலிமையா இருக்கு. காங்கிரஸ் அதை வந்து யூஸ் பண்றாங்க, தப்பே கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி, பிளஸ் அவங்க மல்டிபிள் ஸ்டேட்ஸ்ல ரூலிங்ல இருக்காங்க. பீகார் ரிசல்ட்ஸை வச்சு நம்ம தமிழ்நாடு ரிசல்ட்டை கணக்கு போட முடியாது. ஏன்னா அந்த டெமோகிராஃபி வேற, இந்த டெமோகிராஃபி வேற. ஸோ காங்கிரஸ் வந்து it's a good option. இன்னொன்று காங்கிரஸ்க்கு வந்து விஜய் ஏன் அவங்க விரும்புறாங்கன்னா, நீங்க வந்து பாண்டிச்சேரி கேரளாவையும் பார்க்கலாம், நிறைய பேர் பேசுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அதுலேயும் கெயின் இருக்கு. மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுக்கு பவன் கல்யாண் வந்து அவருக்கு ஃபியூச்சர்ல நல்லா யூஸ் பண்ணுவாங்க. அடுத்த எம்பி எலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா சவுத்தில் வந்து பவன் கல்யாணை தான் அவங்க வந்து கேம்பெயினிங் நல்லா யூஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்து ராகுல் காந்தி இப்படி யோசிக்கலாம், விஜய்ன்ற ஒரு மாஸ் கரிஸ்மாட்டிக் லீடர் நம்ம கூட இருந்தா நம்ம எம்பி எம்பி எலெக்ஷன்ல வந்து நம்ம கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, ஆந்திர பிரதேஷ் இந்த ஸ்டேட்லலாம் நம்மளுக்கு வந்து கேம்பெயினுக்கும் உதவும், ஓட்ஸும் இருக்கு. ஏன்னா அதர் எல்லா ஸ்டேட்லயும் சொல்ல, கேரளாலையும் விஜய் ஃபேன்ஸ்ன்ற போது அது வந்து ஒரு ஆதரவு நிலையா வரும். ஸோ அவங்க இந்த ஒரு கண்ணோட்டத்துல கூட பார்க்கலாம். ஸோ இது வந்து காங்கிரஸ்க்கு வந்து பியூட்டிஃபுல் ஆஃபர் தான் அவங்களுக்கு. இப்போ இந்த நிகழ்வுலாம் பார்த்தீங்கன்னா இதுல யார் ரொம்ப பெனிஃபிட் அடையிறதுன்னா டெஃபினட்டா ஃபர்ஸ்ட் விஜய் தான். ஏன்னா அவருக்கு வந்து கூட்டணின்ற ஒரு கேட், அந்த பேச்சுவார்த்தைன்ற கேட்டு இந்த சந்திப்புலாம் வந்து பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணி வச்சாச்சு. There is a chance Congress D M K அலைன்ஸ்லயும் இருக்கலாம், இல்லாவிட்டால் காங்கிரஸ் வந்து tvk கூட போற வாய்ப்பும் இருக்கிறது தான் இந்த நிகழ்வுலாம் காமிக்குது.
இந்த சந்திப்புக்கு பிறகு வந்து பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதுல வந்து என்ன கோட் பண்றாருன்னா, பன்றிகளுடன் ஒருபோதும் மல்லு கட்ட வேண்டாம், நீங்கள் இருவரும் சேராவீர்கள், ஆனால் பன்றி அதை விரும்பும் அப்படின்ட்டு ஜார்ஜ் சொன்னதை வந்து அவர் கோட் பண்ணி சொல்றாரு. இப்போ உள்ளுக்குள்ளே வந்து தவெக கூட போலாம் அல்லது திமுக கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பிரிவுகள் வந்து காங்கிரஸ்ல இருக்கா?
நீங்க வந்து இது நம்ம இதை எப்படி வேணா பார்க்கலாம். நான் எப்படி பார்க்கணும்னா மேபி அவருக்கு ஒரு அட்டென்ஷன் கோசம் கூட இதை போட்டிருக்கலாம். இயற்கை தானே. இப்போ நம்ம மேல வந்து ஒரு மீடியா வெளிச்சம் வருதுன்னா நம்ம நம்மளை பத்தி நம்ம பேசணும்னு அவரை விருப்பப்பட்டிருக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு ட்வீட் போட்டு ஒரு அட்டென்ஷன் அப்படியும் இருக்கலாம். இல்லைன்னா காங்கிரஸ்ல வந்து கோஷ்டி பூசல் பூசல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம். மேபி அவரு யாரைன்னா தாக்கியும் போட்டிருக்கலாம். ஆனா நம் என்ன சொல்றது, என்னோட கருத்து வந்து ஒரு அட்டென்ஷன் அது மாதிரி தான் நான் பாக்குறேன். He seeking attention அப்படி தான் நான் பாக்குறேன் அந்த ட்வீட்டை.
காங்கிரஸை தாண்டி மற்ற கட்சிகள் எப்படி பாக்குறீங்க? இப்போ பாமகவுல வந்து தலைவர் யார் அப்படிங்கிற சிக்கல் வந்து மறுபடியும் போயிட்டு இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி தவிர மற்ற கட்சிகள் வந்து அதிமுகவோட போற மாதிரி இல்லை. இப்போ அதிமுக கூட்டணி எப்படி பாக்குறீங்க? அல்லது அதிமுக கூட்டணியில இருந்த கட்சிகள் பாமக, தேமுதிக இந்த கட்சிகளோட கூட்டணி கணக்குகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல இல்லாத வெளியில இருக்க கட்சிகள் டிஎம்கேவை பார்ப்பாங்க. பட் பாமக அங்கே உள்ள போக முடியாது, ஏன்னா ஆல்ரெடி விசிகா இருக்காங்க. ஸோ பாமக வந்து செகண்ட் ஆப்ஷனா டிவிகேவை தான் பார்ப்பாங்க, சரிங்களா. மேபி அவங்க பிஜேபி கூட காம்ப்ரமைஸ் ஆகிற வேண்டிய அந்த அன்புமணி மேலே சில வழக்குகள் இருக்கு, அது கூட காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு வேண்டி அவங்க பிஜேபி கூட போக வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவங்க செகண்ட் ஆப்ஷனா டிவிகேவை தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஏடிஎம்கே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்கு கட்சி. அவங்க கட்சியிலேயே ஒற்றுமை இல்லை, பிளஸ் லீடர்ஷிப் வந்து ப்ரூஃப் பண்ணல. சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து ப்ரூவன் லீடர், சரிங்களா. ஸோ அவர் கிளீனா இருக்கு, அவரோட அவரோட ஸ்பேஸ் கிளீனா இருக்கு. பட் எடப்பாடி வந்து ஆக்சிடென்டல் லீடர் தான் அவரு, சரிங்களா? அவர் லீடர்ன்றதோட ஒரு முதலாளி தான். ஏன்னா ஒரு லீடர்ன்றவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் அனுசரிச்சு போகணும். யார்கிட்டனா வந்து சில குறைகளோ இல்ல மனஸ்தாபம் இருந்தா லீடர்ன்றவர் வந்து கூப்பிட்டு வச்சு பேசலாம். இல்லைன்னா பொலிட்டிக்கல் லீடருங்க, they should have the ability to solve the issues. But Edappadi வந்து எல்லாத்துலயும் கோட்டை விட்டுட்டாரு. இப்போ அந்த கட்சியே உடஞ்சிருக்கு. ஸோ ஏடிஎம்கேன்றது வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருக்க கட்சிகளுக்கு வந்து வுட் பி தேர்ட் ஆப்ஷன், மூணாவது ஆப்ஷனா தான் இருக்கும். செகண்ட் ஆப்ஷன் அவங்க டிவிகேவை தான் பார்ப்பாங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா, சரிங்களா? காரணம் என்னன்னா எழுச்சி டிவிகேக்கு வந்து ஒரு பெரிய லக்குன்னே சொல்லலாம். ஏன்னா நீங்க பாலிடிக்ஸ்ல எல்லாம் சஸ்டெயின் ஆகணும்னா லக்கு ரொம்ப முக்கியம். நீங்க டேலண்ட் இருக்கலாம், பேச்சு இருக்கலாம். உதாரணம் திரு வைகோ அவர்கள் பாத்தீங்கன்னா நீங்க பேச்சு பேச்சுன்றீங்களா, நல்லா பேசுவார், இன்டலெக்ட், பார்லிமெண்டேரியன் எல்லாமே இருக்கு, சரிங்களா? ஆனா லக் இல்லை, புரியுதுங்களா? இன்னொன்னு தெளிவான முடிவுகள். ஆனா திரு விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரோட முடிவுகள் வந்து தெளிவா இருக்கு. அதே மாதிரி அவருக்கு லக் இருக்கு. இந்த நிகழ்வு வந்து எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டிராபேக் வரும். சில பேர் அந்த டிராபேக் அப்புறம் காணாம போயிடுவாங்க. அதுக்கான உதாரணம் நிறைய கட்சி இருக்கு. சில பேர் மறுபடியும் லைக் பவுன்ஸ் பேக் ஆகி கலைஞர் இருக்காங்க, ஜெயலலிதா, அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பவுன்ஸ் பேக் ஆயிருப்பாங்க. அவங்க பவுன்ஸ் பேக் ஆகணும்னா முக்கியமான ரெண்டு விஷயம் இருக்கு. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சரியான நேரத்தில் எடுக்கும் சரியான முடிவுகள், இன்னொன்னு லக், அதிர்ஷ்டம். அது ரொம்ப முக்கியமானது. திரு எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தவறான முடிவை சரியான நேரத்துல எடுப்பாரு, சரியான முடிவை தவறான நேரத்துல எடுப்பாரு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்ட்டியே வந்து பாத்தீங்கன்னா இப்போ உடஞ்சு போயிருக்கு. எடப்பாடி பண்ண மிகப்பெரிய தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன்ல வந்து பிஜேபியை வந்து அவர் கழட்டி விட்டுட்டு அவர் தனியா நின்னாரு. ஆனா இப்போ அசம்பிளி எலெக்ஷன் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோரே வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி கூட அலையன்ஸ் போயிட்டாரு. ஆனா விஜய் ஒரு தெளிவான முடிவு எடுத்தாரு. கட்சி ஆரம்பிச்சவுடன் நாங்க வந்து எங்க கொள்கைக்கு ஏற்ற எல்லா கட்சியுடன் நாங்க கூட்டணிக்கு ரெடின்னு சொல்லிட்டாரு. எடப்பாடி வந்து பிஜேபின்ற ஸ்டாண்டை எடுக்காம இருந்திருந்தா காங்கிரஸ் ஒருவேளை அவங்களோட டிமாண்டை ஏத்துறதுக்கு எடப்பாடியுடன் கூட பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம். எடப்பாடி போறது போவாதது ரெண்டாம் கட்டம், இதுதான் பாலிடிக்ஸ். ஆனா இப்போ பிஜேபின்ற பிஜேபின்ற அலைன்ஸ் இவர் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணதுனால எடப்பாடியோட door closed. So Edappadi plus Edappadi கட்சி உடஞ்சி ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. பிளஸ் அப்கிரேட் ஆகாம இருக்காங்க. ஸோ எல்லாருமே அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஆப்ஷனா தான் வைப்பாங்க வெளியில இருக்கவங்க. இப்போதைக்கு வந்து டிவிகேக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பாமகவோ புதிய தமிழகம் இது மாதிரி வெளியில இருக்க கட்சிகள்லாம் வந்து டிவிகேவை தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா எடுப்பாங்க.
இல்லை, நீங்கள் எப்படி சொன்னாலும் கூட இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஒன்று அதிமுக கூட இருந்தாங்க, அப்படி இல்லைன்னா பாஜக கூட கூட்டணியில் இருந்தாங்க. இந்த இரண்டு கட்சிகளுமே இப்போ வந்து ஒன்றாக இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக அந்த பக்கம் தான் போவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை தானே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைமையில் தானே வந்து அமித்ஷா அவர்களை வந்து கூட்டணி அறிவிக்கிறாரு.
நீங்க வந்து பிஜேபி அவங்க இப்போ ஆட்சியில் இருக்கும் மாநிலங்களை நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டீங்கன்னா, அங்கே அதிகாரம் மிக்க இருந்த ஒரு கட்சியில் கூட்டணிக்கு போவாங்க, அப்புறம் அந்த கட்சியை உடைப்பாங்க, அதுக்கப்புறம் இவங்க அதிகாரத்துக்கு வருவாங்க. எக்ஸாம்பிள் மகாராஷ்டிரா. பீகார்ல நிதிஷ்குமார் அவருக்கு வயசு ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல நீங்க பார்ப்பீங்க, அவ்வளோதான். இந்த எலெக்ஷன் நிதிஷ்குமார், அடுத்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் சீட், அவங்களோட அவங்களோட சோலோ கிரவுண்டாக மாறிடும் அது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி அந்த வேலையை செய்யுது, ஆனால் அவங்களால ஆட்சிக்கு வர முடியுமான்றது வந்து மில்லியன் டாலர் கொஷன். ஏன்னா அவங்க வந்து அதிமுகவை எவ்வளோதான் செதைச்சி அதிமுக ஓட் பேங்கை சூறையாடினாலும் அவங்களோட கணக்குப்படி அதிமுகவோட இடத்த நம்ம பிடிக்கலான்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. அது வந்து விஜய் கெடுத்து விட்டார். ஒருவேளை விஜய் வராமல் இருந்திருந்தால் வேற மாதிரி இருந்திருக்கும் சினாரியோ. இப்போ விஜய் வந்தது வந்து இப்போ பிஜேபி வந்து அதிமுகவை சிதைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அது விஜய்க்கு தான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா அதிமுக தொண்டர்கள் வந்து இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா they are so secular. நீங்க நீங்க அதிமுக தொண்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியாலஜிலாம் ரொம்ப பேச மாட்டாங்க, அவங்க வந்து செக்குலராக இருப்பாங்க, புரியுதுங்களா? அவங்க வந்து மணிக்கணக்கான மோர் ஓவர் அவங்க வந்து மக்கள் பிரச்சனையை தான் அவங்க அந்த தொண்டர் கேடர் சொல்ற குறிப்பாக நீங்க அது மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கு அவங்க. நீங்க அவங்க வந்து பிஜேபி வந்து அவங்கள பாக்கெட் பண்ணலாம் அப்படின்றது வந்து it's impossible. அப்போ வந்து அப்போ ஏடிஎம்கேவோட கேடர்ஸ் மென்டாலிட்டி எப்படி மாறும்னா, திரு விஜய் அவர்கள் நம்ம தலைவர்கள் இரண்டு பேரையும் மேடையில் பேசுறாரு. குறிப்பாக வந்து எம்ஜிஆர் வந்து அவர் வந்து ரொம்ப அட்மையர் பண்றாரு. அண்ணா எம்ஜிஆர் ரெண்டு பேரையும் அவர் ரொம்ப அட்மையர் பண்றாரு. அது வந்து அவங்களை ஈர் ஈர்த்து ஆல்ரெடி அதுக்கான எக்ஸாம்பிள் தான் செங்கோட்டையன். அப்புறம் அந்த கட்சியில இருந்து இப்போ சமீபத்தில் கன்னியாகுமரியில இருந்து ஒரு எம்எல்ஏ கூட வெளியே வந்திருக்காரு. ஸோ ஸோ பிஜேபி அதிமுக வந்து கூட்டணி வந்து பொருந்தா கூட்டணி. அதால வந்து வர வர போற எலெக்ஷன்ல வந்து அதால வந்து அதிமுக தான் மிக மிகப்பெரிய டிராபேக். எனக்கு தெரிஞ்சு பிஜேபி கூட அலைன்ஸ்ல இன்னும் சில கட்சிகள் வந்தா அது விஜய்க்கு தான் பொலிட்டிக்கல் மைலேஜ். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன் கேட்டுக்கோங்க, இப்போ பாமகல இருக்காங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பிஜேபி பிடிக்கல, அதிமுகவும் பிடிக்கல, பாமகலையும் பிரச்சனை, எனக்கு அந்த அந்த தொகுதியில வந்து அவங்களுக்கு பிடிக்காத ஒரு ஏடிஎம்கே கேண்டிடேட்டோ இல்லை பிஜேபி கேண்டிடேட்டோ நிற்கிறாருன்னா சரிங்களா, அவங்க டிஎம்கேக்கு போட வாய்ப்பு இருந்தது இத்தனை நாள். ஆனா இப்போ வந்து ஒரு ஒரு புது பிராண்ட் வந்திருக்கு, அந்த பிராண்ட் மேல ஊழல் இல்லை, ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்கு, யங் பிளட்டா இருக்கு, எல்லாம் சின்ன சின்ன பசங்களாம் அடல்ட்ஸா இருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிவியேட் ஆகும், நிறைய ஓட்டு இப்படி தான் ஓட்டு உடையும். எனக்கு தெரிஞ்சு இந்த எலெக்ஷனோட தமிழ்நாட்டில இருந்து இரண்டு கட்சிகள் தமிழ்நாட்டு அரசியலில் இருந்து மறைஞ்சும் போகலாம், இல்லைன்னா அவங்க வந்து ஒரு ஒன் டிஜிட் பார்ட்டியா மாறலாம். அது வந்து ஒன்று அதிமுக, இன்னொன்று வந்து என்டிகே.